வணக்கம் நண்பர்களே. Tamil Nadu apartment ownership act 2022, Tamil Nadu அடுக்குமாடி குடியிருப்பு உரிமை சட்டம் 2022இன் 1 முதல் 10 பிரிவுகள் வரை உள்ள விஷயங்கள் குறித்து நாம் இந்த உரையின் முதல் பகுதியில் பார்த்தோம். இந்த உரையில் பிரிவு 11 முதல் 31 வரை உள்ள விஷயங்கள் குறித்து விளக்கமாக காண்போம். பிரிவு 11 மேல்முறையீடு. அதாவது சில விஷயங்கள்ல ஒரு அரசாங்கத்திடமிருந்து ஒரு ஆணை கிடைக்கும் பொழுது அந்த ஆணை குறித்து நாம மேலே வேற யார்ட்டையாவது பேச வேண்டியிருக்கு, இவங்களுக்கு மேலே யார்ட்டையாவது பேச வேண்டியிருக்கு அப்படின்னா அப்போ என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக இந்த பிரிவு கொடுத்துருக்குறாங்க. இந்த பிரிவின்படி என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டாக்க, ஒரு மேல்முறையீட்டு அமைப்பு ஒன்றினை அமைக்கிறார்கள். இதை அரசாங்கம் அமைக்கிறது. ஸோ அந்த அமைப்புக்கிட்ட நாம் எப்படி முறையிடுவது, எந்தெந்த விஷயங்கள் குறித்து முறையிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பிரிவு 11 விளக்கமாக சொல்கிறது. பிரிவு 11 மேல்முறையீடு. பிரிவுகள் 4 துணைப்பிரிவு 4, பிரிவு 5 துணைப்பிரிவு 2, பிரிவு 10 துணைப்பிரிவு 4 ஆகியவற்றின் கீழ் தகுதி வாய்ந்த அதிகாரி அளித்த ஆணைக்கு எதிராக மேல்முறையீடு செய்வதற்கான அமைப்பை உரிய அரசாங்கம் அமைக்கலாம். இதுக்காக ஒரு கெசட் நோட்டிபிகேஷன் போடணும். இந்த மாதிரி அமைப்புகள் எத்தனை அமைப்புகள் வேண்டுமானாலும் அரசாங்கம் அமைத்துக் கொள்ளலாம். இந்த பிரிவுகளில் என்னென்ன ஆணைகள் வழங்கப்படுகின்றன, அதுக்கு எதிராக என்னென்ன நாம முறையீடு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். உதாரணமா பிரிவு 4 துணை பிரிவு 4ல என்ன விஷயம் பேசப்படுகிறது அப்படின்னு கேட்டா, பிரிவு 4இன்படி ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்லையும் இருக்கிற ஒரு அசோசியேஷன் அவங்க வந்து ஒரு டிக்ளரேஷன் ஒன்று அவங்கள்ட்ட ஃபைல் பண்றாங்க, அரசாங்கத்திடம் ஃபைல் பண்றாங்க. அப்படி ஃபைல் பண்ணும்பொழுது அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதை வந்து நீங்க திருத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க நம்ம கிட்ட திருப்பி கொடுத்துருவாங்க. அசோசியேஷன்ட்டே திருப்பி கொடுத்து விடுவாங்க அரசாங்கம். அது பற்றி மேல்முறையீடு செய்யலாம். தகுதி பெற்ற அதிகாரியின் பரிசீலனையின் போது பிரகடனம் முறையாக இல்லை என்பது கண்டறியப்பட்டால், எந்த பிரகடனம் அப்படின்னு கேட்டால் declaration given by the association, இந்த சட்டம் அல்லது இதன் விதிமுறைகளின் தேவைகளை நிறைவேற்றவில்லை அப்படின்னாக்க அதில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டி அவற்றை நிவர்த்தி செய்து 30 நாட்களுக்குள் மீண்டும் சமர்ப்பிக்குமாறு சம்பந்தப்பட்டவர்களுக்கு அறிவுறுத்தலாம். அவ்வாறு அரசாங்கம் அறிவுறுத்துகிறது அப்படின்னு சொன்னாக்க, அது பற்றி ஒரு மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த அரசாங்கம் அமைத்திருக்கின்ற இந்த புதிய அமைப்பிடம் நாம் முறையீடு செய்து கொள்ளலாம். இதே மாதிரி பிரிவு 5 துணை பிரிவு 2 இது என்ன அப்படின்னு கேட்டாக்க, இந்த பிரகடனத்தில் திருத்தம் செய்வதற்கான டிக்ளரேஷன் ஒன்று கொடுத்ததுக்கப்புறம் அதில் அமெண்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க அதற்கான விண்ணப்பம் வகுத்துரைக்கப்பட்ட காலத்து வடிவத்தில் குறிப்பிட்ட காலத்துக்குள் அதற்கான கட்டணத்துடன் உரிய அதிகாரியிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இது குறித்து நீங்கள் ஏதாவது மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க அதுவும் நீங்க வந்து இந்த அமைப்பிடம் செய்யலாம்.
அதே மாதிரி பிரிவு 10 அதனுடைய துணை பிரிவு 4, அதுல என்ன அப்படின்னு கேட்டாக்க, இந்த அசோசியேஷன் ஒரு ரெண்டு ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அசோசியேஷன் சேர்ந்து ஒரு ஃபெடரேஷன் அமைக்கலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த ஃபெடரேஷன்ல இது மாதிரி ஒரு டிக்ளரேஷனை ஃபைல் பண்ணுவாங்க. அந்த டிக்ளரேஷன்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க அதை திருத்தி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுப்பாங்க. அப்படி திருப்பி கொடுக்கும் பொழுது ஏதாவது நம்ம மேல்முறையீடு செய்யணும் ஒரு விரும்பினால் இதுல இந்த மேல்முறையீட்டு அமைப்பில் நாம் மேல்முறையீடு செய்து கொள்ளலாம். ஸோ இந்த பிரகடனத்தை பரிசீலனை செய்த அதிகார அமைப்பு இது சட்டத்தின்படி செய்யப்படவில்லை என்றோ அதன் கீழ் இயற்றப்பட்ட விதிகளின்படி இல்லை என்றோ, அதாவது இந்த சட்டத்தின் கீழ் இயற்றப்பட்ட விதிகளின்படி இந்த பிரகடனம் இல்லை அப்படின்னு நினைச்சாக்க, அல்லது துணை விதிகளின்படி செய்யப்படவில்லை அப்படின்னு நினைச்சாக்க, அதில் காணப்படும் குறைகளை நிவர்த்தி செய்து அதனை 30 நாட்களுக்குள் திருப்பி அனுப்புமாறு கூட்டமைப்புக்கு அறிவுறுத்தலாம். ஃபெடரேஷனுக்கு அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்படி அட்வைஸ் பண்ணும்பொழுது இது குறித்து நாம் ஏதாவது மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த பிரிவு 11 கீழ் அரசாங்கம் அமைக்கின்ற அந்த மேல்முறையீட்டு அமைப்பிடம் நாம் முறையீடு செய்து கொள்ளலாம். ஸோ அரசாங்கம் இது ஒரு அறிவிப்பினை கெசட் நோட்டிபிகேஷன் ஒன்றை வெளியிடுவதன் மூலம் இந்த அமைப்பை உருவாக்கலாம். அரசாங்கம் எத்தனை அமைப்புகளை வேண்டுமானாலும் இதே மாதிரி உருவாக்கலாம். மேலே குறிப்பிட்ட பிரிவுகளின் கீழ் அளிக்கப்பட்ட ஆணைகளை பெற்றுக்கொண்டவர்கள் அதற்கு எதிராக மேல்முறையீடு செய்ய விரும்பினால், அதாவது இந்த 4(4), 5(2), 10(4) ஆகியவற்றின் கீழ் ஆணைகளை பெற்றுக்கொண்டவர்கள் அதற்கு எதிராக மேல்முறையீடு செய்ய விரும்பினால் ஆணையை பெற்றுக்கொண்ட 30 நாட்களுக்குள் இந்த அமைப்பிடம் முறையிடலாம். மேல்முறையீட்டு அமைப்பிடம் முறையீடு செய்வதற்கு அளிக்கப்பட்ட தினங்களுக்குள் முறையீடு செய்ய இயலாமல் போனால், அப்படி இந்த 30 நாளைக்குள்ளார உங்களால முறையீடு செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு வச்சுங்களேன், அப்புறம் நீங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கு முறையீடு பண்ண முடியாமலே போயிடும் அப்படின்னு இல்லை. அதுக்கு தகுந்த காரணங்கள் இருந்து அதை இந்த மேல்முறையீட்டு அமைப்பு ஒத்துக்கொண்டால் அந்த கால அவகாசம் முடிந்ததற்கு பிறகு கூட நீங்கள் முறையீட்டை செய்யலாம். அதை அந்த அமைப்பு ஏற்றுக்கொள்ளும். ஸோ 30 நாட்களுக்கு மேலேயும் நீங்க வந்து தகுந்த காரணங்கள் இருந்தால் அதை வந்து நீங்க முறையீடு செய்யலாம், மேல்முறையீடு செய்யலாம். பிரிவு 12, collective common areas and facilities of federation. இந்த ஒரு 2-3 அசோசியேஷன் சேர்ந்து ஒரு ஃபெடரேஷனாக மாறினதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், அந்த பொது இடங்கள் இருக்கும் இல்லையா, அந்த ஒவ்வொரு அசோசியேஷனுக்கும் ஒரு பொது இடம் இருக்கும். அந்த பொது இடம் எல்லாமே வந்து ஒன்றாக இணைக்கப்படுகிறது. அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னு கேட்டால், எல்லாம் அந்த ஃபெடரேஷனுக்கு கீழே வந்துடுது. அப்போ இந்த ஃபெடரேஷன்ல யார் யாரெல்லாம் மெம்பர்ஸாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த வசதிகளை, பொதுவான வசதிகளை அனுபவித்துக் கொள்ளலாம். அதுதான் இந்த பிரிவு 12 சொல்கிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட குடியிருப்புகளின் சங்கங்கள் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கும் பொழுது, ஒரு ஃபெடரேஷனை உருவாக்கும் பொழுது, ஒவ்வொரு சங்கத்தின் வசத்திலும் இருக்கும் பொது இடங்களும் வசதிகளும் ஒன்றிணைக்கப்படுகின்றன. இத்தகைய பொது இடங்கள் அல்லது வசதிகள் இணைக்கப்பட்ட சங்கங்களின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் பொதுவானதாகும்.
ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அசோசியேஷன் இருந்து அந்த அசோசியேஷனுக்கு பொதுவாக இருந்த ஒரு இடம் இப்போ ஃபெடரேஷனுக்கு கீழே வந்ததுக்கப்புறம் அது கூட சேர்ந்த மற்ற அசோசியேஷனுக்கும் வந்து அது காமன் ஆயிடுது. ஸோ அவங்களும் இதை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். இவற்றை அவர்கள் அனைவரும், உறுப்பினர்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பிரிவு 13 ரீடெவலப்மெண்ட் அல்லது மறு உருவாக்கம். இந்த சட்டத்தில் கூறப்பட்டுள்ள எந்த விஷயத்தையும் பற்றி கவலையின்றி வகுத்துரைக்கப்பட்ட நிபந்தனைகளின்படி ஒரு பன்மாடி குடியிருப்பு மீண்டும் கட்டப்படலாம். ஸோ ஒரு பன்மாடி குடியிருப்பில் நாம் இப்போ வாங்கியிருக்கிறோம், புதுசாக வாங்கியிருக்கோம், அது கட்டி ஒரு 40-50 வருஷம் அல்லது 50-60 வருஷம் இருக்கு. 60 வருஷம் ஆனதுக்கப்புறம் அது கிட்டத்தட்ட இடிஞ்சு போயிடும் இல்லையா? கட்டடம் ரொம்ப வீக் ஆகிடும். அப்போ நம்ம அதை இடிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அப்படி இடிச்சுட்டு அதை நம்ம திரும்ப அதே மாதிரி கட்டலாம். அப்படி கட்டினா அப்போ என்ன செய்யணும், யாருடைய அனுமதி வேணும் இதுக்கு அப்படின்னு கேட்டால், அந்த பன்மாடி குடியிருப்பில் குடியிருப்புகளை சொந்தமாக கொண்டிருப்பவர்களில் 3ல் 2 பங்கு உரிமையாளர்கள் சம்மதத்துடன், 2/3 of the apartment owners அவங்களுடைய அக்செப்டன்ஸ் வேணும் அதுக்கு. பொருத்தமான அதிகார அமைப்பு இந்த கட்டிடம் இடியும் நிலையில் உள்ளது என்றோ, இந்த பில்டிங் இடிஞ்சு போயிடும், இதுல உள்ள குடியிருப்பவர்களுக்கு இதுல ஆபத்து வரலாம், அல்லது இதனால மற்றவர்களுக்கு ஒரு பெரிய பில்டிங் இருக்கு, அது இடிஞ்சு விழுந்ததுன்னா பக்கத்துல இருக்கிற ரோட்ல விழும், அப்ப அந்த ரோட்ல போயிட்டு இருக்கிறவங்களுக்கும் அந்த ஆபத்து உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, அதனால் மற்றவர்களின் உயிர்களுக்கு ஆபத்து விளைவிக்கும் என்றாலோ அப்படி ஒரு சான்றிதழை அந்த பொருத்தமான அதிகார அமைப்பு வழங்கிவிட்டது அப்படின்னு சொன்னா இந்த இரண்டு சர்க்கம்ஸ்டன்சஸ்ல அந்த அப்பார்ட்மெண்ட்டை நீங்க புதிதாக கட்டலாம். அதாவது முழுசா இடித்து விட்டு புதிதாக கட்டலாம். இதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, அது நாம இன்னொரு உரையில் பார்க்கலாம். 14 இன்சூரன்ஸ், அதாவது காப்பீடு. இந்த பில்டிங் இருக்கு, இந்த பில்டிங் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் ஓனர் இருக்காருன்னா அவர் தனிப்பட்ட முறையில் அவருடைய அப்பார்ட்மெண்ட் அவர் இன்சூரன்ஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாம எல்லா அப்பார்ட்மெண்ட்டையும் முழுசா சேர்த்து ஒட்டுமொத்தமா பில்டிங் முழுக்க சேர்த்து அதையும் வந்து அப்பார்ட்மெண்ட் ஓனர்ஸ் நினைச்சாக்க இன்சூர் பண்ணிக்கலாம். அது அசோசியேஷன் பண்ணும். ஒவ்வொரு குடியிருப்பு உரிமையாளரும் தமது குடியிருப்பை காப்பீடு செய்வது கொள்வதற்கு உரிமை படைத்தவர் ஆவார். ஸோ அவர் வந்து ஃபயரு அதர் திங்ஸ் அந்த மாதிரி இருந்தால் அதுக்காக வந்து எகென்ஸ்டா இன்சூரன்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ரைட்டை பாதிக்காம பெரும்பான்மையான குடியிருப்பு உரிமையாளர்கள் விரும்பினால் சங்கம் தங்களின் கட்டிடத்தை நெருப்பு, வெள்ளம், புயல் அல்லது இவை போன்ற பேரிடர்கள் ஆகியவற்றினால் ஏற்படும் நஷ்டத்திலிருந்து காத்துக்கொள்வதற்காக காப்பீடு செய்து கொள்ளலாம். ஸோ அசோசியேஷன் ஃபுல் பில்டிங்கை வந்து இன்சூரன்ஸ் பண்ணிக்கலாம். இதற்கான நிபந்தனைகள் மற்றும் தொகை ஆகியவை தேவைக்கேற்ப முடிவு செய்யப்படலாம். காப்பீட்டு பாலிசி சங்கத்தின் பெயரில் ஒவ்வொரு குடியிருப்பு உரிமையாளரின் ட்ரஸ்டி என்ற முறையில் பிரகடனத்தில் விவரிக்கப்பட்டுள்ள விழுக்காடு அளவுக்கு எடுக்கப்படலாம். இத்தகைய பாலிசிக்காக செலுத்தப்படும் பிரீமியம் பொது செலவாக கருதப்படும். இதை ஒரு காமன் எக்ஸ்பென்ஸாக ட்ரீட் பண்ணிக்கலாம். ஸோ இன்சூரன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது பிரிவு 14 சொல்லப்படுகிறது. பிரிவு 15 disposition of the property and destruction or damage. Property damage ஆயிடுது அப்படின்னாக்க அப்போ என்ன பண்றது அப்படின்னு கேட்டாக்க, இந்த ஒரு சொத்து இருக்கு, ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட்ல ஏதோ முழுமையாகவோ இல்லை சில பகுதிகளுக்கோ சேதம் அல்லது அழிவு ஏற்பட்டது அப்படின்னு வச்சுங்க. அந்த மாதிரி அழிவு ஏற்பட்ட 60 நாட்களுக்குள்ளார அந்த அசோசியேஷன் வந்து அதை சரி செய்யறதுக்கு முயற்சி எடுக்கணும், அல்லது திரும்ப கட்டுறதுக்கு அல்லது முயற்சி எடுக்கணும். இந்த மாதிரி ஒன்றும் செய்யாம இருக்காங்க, அசோசியேஷன் எந்த விதமான டெசிஷனும் எடுக்கல அப்படின்னா அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, அந்த சொத்து முழுவதும் குடியிருப்பு உரிமையாளர்கள் அனைவருக்கும் பொதுவாக சொந்தமானதாக கருதப்படும். ஸோ எல்லாருக்கும் அது வந்து காமன் அப்படின்னு எடுத்துக்கொள்ளப்படும். எல்லாருக்கும் காமனா அவங்க எல்லாருக்கும் இது ஓனர்ஷிப் இருக்கு அப்படின்னு சொல்லப்படும். எல்லோருக்கும் பொதுவில் சொந்தமானதாக இருந்த சொத்தில் ஒரு குடியிருப்பு உரிமையாளருக்கு இருந்த பிரிக்கப்படாத பங்கு, முன்னாடி சொந்தமா இருந்த பொழுது அதில் அன்டிவைடட் ஷேர் இருக்கும் இல்லையா, அது எவ்வளவு இருந்ததோ அதுக்கு என்ன, அதுல இருந்த அந்த பொது இடங்கள் மற்றும் வசதிகள்ல ஒவ்வொரு உரிமையாளருக்கும் எந்த அளவு கிடைச்சதோ அதே விழுக்காட்டு அளவில் இந்த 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 பொது இடத்திலையும் அவர்கள் உரிமை கொண்டாடலாம். அதாவது இந்த இடிஞ்சு போன அந்த பிறகு ஒரு குடியிருப்பின் மீது வில்லங்கம் என்கம்பரன்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னு வச்சுங்களேன், அந்த வில்லங்கமும் அதே ரேஷியோல, அதே வரிசையில், அதே ஆர்டர்ல, அதே கிரமத்தில், எந்த ஆர்டர்ல இருக்கோ அதே கிரமத்தில் இவர்களுக்கு மாற்றப்படும். ஸோ அந்த என்கம்பரன்ஸ் ஏதாவது இருந்தாலும் இவர்களுக்கு மாற்றப்படும். ஸோ அந்த பொது இடம் வந்து எல்லாருக்கும் சொந்தமானதாக கருதப்படும். அது முன்னாடியே அவங்க என்ன அன்டிவைடட் ஷேர் என்ன பர்சன்டேஜ் வச்சிருக்காங்களோ அதே பர்சன்டேஜ்ல இப்பொழுதும் வழங்கப்படும். அதுல ஏதாவது என்கம்பரன்ஸ் இருந்ததுன்னா அது எந்த ஆர்டர்ல இருக்கோ அதே ஆர்டர்ல அப்படியே இவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். இது பிரிவு 15. பிரிவு 16, action by association on behalf of apartment owners. குடியிருப்பு உரிமையாளர்களின் சார்பில் சங்கம் நடவடிக்கை எடுத்தல். எந்த ஒரு குடியிருப்பு உரிமையாளரின் உரிமையையும் கட்டுப்படுத்தாமல் அல்லது பாதிக்காமல் ஒரு குடியிருப்பு உரிமையாளரின் சார்பாக அவருடைய பாத்தியதையை பொறுத்து பொது இடங்கள் மற்றும் வசதிகள் ஆகியவற்றுக்காக நடவடிக்கை எடுக்க தகுந்த காரணங்கள் இருந்தால் தக்க நடவடிக்கை சங்கம் எடுக்க முடியும். ஒரு குடியிருப்பு ஓனர் இருக்காரு, அவருக்கு உண்டான ஒரு காமன் ஏரியா ஒன்று இருக்குன்னு வச்சுங்க. அவர் நடந்து போறதுக்கு அவர் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு வெராண்டா இருக்கு. அந்த வெராண்டால வந்து வேற ஒருத்தர் வந்து ஒரு பெரிய வாஷிங் மிஷினை கொண்டு வந்து வைக்கிறார் அப்படின்னு சொன்னாக்க, அப்போ இந்த குடியிருப்பு ஓனருடைய அந்த பாதை வந்து மறைக்கப்படுகிறது அல்லது அதுல வந்து இடையூறு விளைகிறது. அப்ப அவரு சொன்னாக்க அசோசியேஷன் அதுக்காக வந்து ஆக்ஷன் எடுத்துக்கலாம். ஸோ தக்க நடவடிக்கையை சங்கம் எடுக்கலாம். பிரிவு 17, பொது இடங்கள் மற்றும் வசதிகளை பராமரிக்கவும் பழுது பார்க்கவும் மாற்றவும் சங்கத்துக்கு இருக்கும் உரிமை. இப்ப ஒரு ஒரு பொது இடம் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு பால்கனி மாதிரி ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் வந்து எல்லாருக்கும் காமனாக அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு ரிப்பேர் வருது, அந்த ரிப்பேரை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு பக்கத்துல இருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட் வழியா தான் அந்த இடத்துக்கு போக முடியும் அப்படின்னாக்க அந்த இடத்துக்கு போகிறதுக்கு சங்கத்துக்கு எல்லா விதமான உரிமைகளும் இருக்கின்றது. அதுக்காக ராத்திரி 12 மணிக்கு போய் அந்த இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்ல முடியாது. நியாயமான நேரங்கள்ல இவங்க அந்த வழியாக போகலாம், அதற்கு சங்கத்திற்கு உரிமை இருக்கிறது. நியாயமான நேரங்களில் ஏதாவது ஒரு பொது இடம் அல்லது வசதியின் பராமரிப்பு பணிகள், பழுது நீக்கும் பணிகள் மற்றும் மாற்றும் பணிகள் ஆகியவற்றை மேற்கொள்வதற்காகவும்.
பொது இடங்கள் அல்லது வசதிகள் அல்லது பிற குடியிருப்புகளுக்கு சேதம் ஏற்படுவதை தவிர்ப்பதற்காகவும் அவசரமாக பழுது நீக்கும் பணிகளை மேற்கொள்வதற்காகவும் எந்த ஒரு குடியிருப்புக்குள்ளும் சென்று வருவதற்கு சங்கத்திற்கு உரிமை உண்டு. ஏன்னா அதுதான் அக்சசபிலிட்டி அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அந்த வீட்டு வழியாக தான் போய் நீங்க அந்த இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொன்னாங்க அந்த இடத்துக்கு அவங்க போகலாம். அதற்கு சங்கத்திற்கு எல்லா விதமான உரிமைகளும் இருக்கிறது. காமன் ப்ராஃபிட்ஸ் அண்ட் எக்ஸ்பென்சஸ், பொது லாபங்கள் மற்றும் செலவுகள். பிரிவு 18. பொது இடங்கள் மற்றும் பொது வசதிகளில் ஒவ்வொரு குடியிருப்பு உரிமையாளருக்கும் இருக்கின்ற பிரிக்கப்படாத பாத்தியதையின் விழுக்காட்டின் அடிப்படையில் பொது லாபம் பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். காமனா ஒரு ப்ராஃபிட் ஒன்று வருதுன்னு வச்சுங்களேன், அது இந்த அன்டிவைடட் ஷேர் என்ன இருக்கோ அவங்களுக்கு காமன் அன்டிவைடட் ஷேர் இருக்கு இல்லையா, அந்த அன்டிவைடட் ஷேர்ல இருந்து உங்களுக்கு என்ன ரேஷியோ இருக்கோ அந்த ரேஷியோவில் அவங்களுக்கு அந்த லாபத்தை பிரித்து கொடுக்கணும். அதே மாதிரி செலவுகள் ஏதாவது இருந்ததுனாக்கா அந்த செலவுகளையும் இதே மாதிரி அதே ரேஷியோவில் வந்து வசூல் பண்ணிக்கலாம், அவங்கள்ட்ட இருந்து வசூல் பண்ணிக்கலாம். Every apartment owner shall, notwithstanding his waiver of the use or enjoyment of any of the common areas and facilities, be liable to be charged to the common expenses under subsection 1. இது ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னு கேட்டாக்க, ஒரு கோர்ட் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு விளையாட்டு மைதானம் ஒன்று இருக்கு. அந்த விளையாட்டு மைதானத்தில் ஒரு டென்னிஸ் கோர்ட் போட்டிருக்காங்க. அந்த டென்னிஸ் கோர்ட்டை எல்லாரும் யூஸ் பண்றாங்க. அதுல ஒருத்தர் மட்டும் என்ன சொல்றாரு, நான் இந்த டென்னிஸ் கோர்ட்டை யூஸ் பண்றதே கிடையாது, அதனால நான் இதுக்கு உண்டான செலவுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் அவர் அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஸோ அவர் அதை அனுபவிச்சாலும் சரி அனுபவிக்காட்டாலும் சரி, அவர் பொது செலவு அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த பொது செலவு அவர் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அனைத்து குடியிருப்பு உரிமையாளர்களும் பொது இடங்கள் மற்றும் வசதிகளையும் தான் பயன்படுத்தவோ அனுபவிக்கவோ இல்லை என்று சொன்னாலும் துணையிருப்பு ஒன்றின் கீழ் விதிக்கப்படும் பொது செலவுகளை அவர்கள் செலுத்தியே ஆக வேண்டும். அதிலிருந்து அவர்கள் இல்லைன்னு தப்பிக்க முடியாது. 18(3) குடியிருப்பு உரிமையாளர் ஒருவர் தனது குடியிருப்பில் வசிக்கவில்லை என்று சொன்னால் அவர் கொடுக்க வேண்டிய பொது செலவுகளை அந்த குடியிருப்பில் வசிப்பவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். நான் வந்து அப்பார்ட்மெண்ட்லேயே குடியிருக்கல, நான் வாடகை கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நான் கொடுக்க மாட்டேன், மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா, அந்த வீட்டில் யார் குடியிருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து நாம மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் நம்ம வாங்கிக்கலாம். துணைப்பிரிவு 4 கீழ் விதிக்கப்பட்ட கட்டணங்களை செலுத்த தாமதிக்கும் குடியிருப்பு உரிமையாளர் வகுத்துரைக்கப்பட்ட வட்டி விகிதத்தில் அவற்றை வட்டியுடன் செலுத்த வேண்டும். ஒருத்தர் மட்டும் ரொம்ப நாளா கொடுக்காமலே இருக்காரு. கேட்டாக்கா அவர் வந்து வேற ஊர்ல இருக்காரு, அவர் இங்க வாடகை கொடுத்துருக்காரு, வேற ஊர்ல இருக்காரு, வாடகைக்கு இருக்கிறவர் கொடுக்கல. அப்ப நாம அவர்கிட்ட இருந்து வாங்கியானோம், ஓனர்கிட்ட இருந்து வாங்கியானோம். ஆனா அவர் ஓனர் என்ன 6 மாசமா பாக்கி வச்சிருக்காரு. அப்ப 6 மாசமா இருக்கிற பாக்கிய 6 மாசத்துக்கு உண்டான இன்ட்ரெஸ்டோட அவரு கொடுத்ததான் ஆகணும். அதை அவர்கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்கலாம். பிரிவு 19, பொது செலவுகள் சொத்தின் மீது விதிக்கப்படும். ஸோ எல்லா காமன் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் எல்லாமே வந்து அந்த ப்ராப்பர்ட்டி மேலதான் விழும். ஒரு குடியிருப்பு உரிமையாளர் செலுத்த வேண்டிய பொது செலவுகளின் பங்கு என்று சங்கத்தினால் தீர்மானிக்கப்படும் அனைத்து செலவுகளும் அந்த குடியிருப்பின் மீது விதிக்கப்பட்ட கட்டணமாகும். ஸோ அந்த குடியிருப்பு மேல போடப்பட்ட கட்டணம் மாதிரி அது. கீழ்காணும் விஷயங்களுக்கு பிறகு இதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அரசாங்கத்துக்கு செலுத்தப்பட வேண்டிய நில வருவாய் அல்லது நில வருவாய் போல் வசூல் செய்யப்பட வேண்டிய தொகைகள், உள்ளூர் ஆட்சி அமைப்புகளால் விதிக்கப்பட்ட வரி அல்லது மதிப்பீடு செய்யப்பட்ட தொகைகள், அடமானத்தின் பேரில் நிலுவையில் இருக்கும் தொகைகள், இதெல்லாம் கொடுக்கப்பட்ட பிறகு மற்ற செலவுகளும் அவர்களிலிருந்து வசூலிக்கப்படும். இந்த மூன்று விஷயங்கள் தவிர இதெல்லாம் போக அதுக்கப்புறம் மீதி இருக்கிற ஏதாவது செலவுகள் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க அந்த செலவுகள் எல்லாம் இந்த கட்டணத்தின் மீது விதிக்கப்பட்டதாக கருதப்படும். பிரிவு 20 செப்பரேட் அசஸ்மெண்ட், குடியிருப்பை தனியாக மதிப்பீடு செய்தல். நடைமுறையில் இருக்கும் எந்த சட்டத்திலும் இதற்கு முரணாக கூறப்பட்டிருந்தாலும் அதை பொருட்படுத்தாது ஒவ்வொரு குடியிருப்பும் பொது இடங்கள் மற்றும் வசதிகளில் அதற்கென அளிக்கப்பட்டுள்ள பிரிக்கப்படாத பாத்தியதையும் சேர்த்து ஒரு தனி சொத்தாக கருதப்பட்டு நிலவரி மற்றும் கட்டிடத்திற்கான வரிக்காக மதிப்பீடு செய்யப்பட வேண்டும். கட்டிடம் அல்லது சொத்து அல்லது பொதுவான இடங்கள் மற்றும் வசதிகள் ஆகியவை அத்தகைய வரிக்காக தனியாக மதிப்பீடு செய்யப்படக்கூடாது. ஒன்னொன்னை தனித்தனியெல்லாம் வந்து நீங்க மதிப்பீடு செய்ய முடியாது. கட்டிடத்தை தனியாகவும் அது கீழே இருக்க அடிமனையை தனியாகவும் நீங்க மதிப்பீடு செய்ய முடியாது. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றாக தான் மதிப்பீடு செய்ய வேண்டும். பிரிவு 21 அக்கவுண்ட்ஸ் அல்லது வரவு செலவு கணக்குகள். ஒவ்வொரு சங்கமும் கூட்டமைப்பும் association as well as federation வரவு செலவு கணக்குகளை சரியான புத்தகங்களில் பராமரிக்க வேண்டும். ஸோ புக்ஸ் ஆஃப் அக்கவுண்ட்ஸ் தனியாக மெயின்டைன் பண்ணணும். ஒவ்வொரு நிதியாண்டின் இறுதியிலும் பெறப்பட்ட மற்றும் கொடுக்கப்பட்ட தொகைகளுக்கான கணக்கினையும் இருப்பு நிலை குறிப்பினையும் பேலன்ஸ் ஷீட்டையும் தயாரித்து 3 மாத காலத்திற்குள் தங்களால் நியமிக்கப்பட்ட தணிக்கையாளர்களிடம் சமர்ப்பித்து அவருடைய அறிக்கையை பெற வேண்டும். ஸோ ஒரு ஆடிட்டரை அப்பாயிண்ட் பண்ணி அந்த ஆடிட்டர்கிட்ட இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி அவருடைய ரிப்போர்ட்டையும் வாங்கி வச்சுக்க வேண்டும். இது ஒவ்வொரு நிதியாண்டிலும் செய்யப்பட வேண்டும். பிரிவு 21 2 துணைப்பிரிவு 2 ஒவ்வொரு சங்கம் அல்லது கூட்டமைப்பும் வகுத்துரைக்கப்பட்டுள்ள காலத்துக்குள் தகுதி பெற்ற அதிகாரியிடம் அல்லது அமைப்பிடம் கீழ்காணும் தகவல்களை சமர்ப்பிக்க வேண்டும். என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அங்கீகரிக்கப்பட்ட வரவு செலவு கணக்கு, so receipts and payments account, இருப்பு நிலை குறிப்பு மற்றும் இவை குறித்த தணிக்கையாளரின் அறிக்கை, balance sheet and auditors report. 2 குறிப்பிட்ட நிதியாண்டில் சங்கம் அல்லது கூட்டமைப்பில் உறுப்பினர்களாக இருந்தவர்களின் பெயர், முகவரி மற்றும் தொழில் ஆகிய விவரங்கள் அடங்கிய அறிக்கை, அந்த அறிக்கையை ஒன்றையும் சமர்ப்பிக்க வேண்டும். 21 துணைப்பிரிவு 3 அவ்வாறு சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு கணக்குகள் மற்றும் தணிக்கையாளரின் அறிக்கை ஆகியவை குறித்து தகுதி வாய்ந்த அதிகாரி அவ்வப்பொழுது கூட்டமைப்புக்கும் சங்கத்துக்கும் சில அறிவுறுத்தல்களை வழங்கலாம். கூட்டமைப்பு மற்றும் சங்கம் ஆகியவை அத்தகைய அறிவுறுத்தல்களுக்கு கட்டுப்பட்டவைகள் ஆகும். பிரிவு 22 joint and several liability of the vendor etcetera for unpaid common expenses. இதுக்கு முன்னாடி அன்பெய்டு காமன் எக்ஸ்பென்சஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னாக்க அது எப்படி இருக்கும் அப்படின்னு, நிலுவையில் உள்ள பொது செலவுகளுக்கான கூட்டு மற்றும் தனிப்பட்ட பொறுப்பு. அதாவது ஒரு குடியிருப்பை வந்து ஒருத்தர் விற்கிறாரு, அவர் விற்கிறதுக்கு முன்னாடி அதுல கொஞ்சம் காமன் எக்ஸ்பென்சஸ் இருக்குன்னு வச்சுங்க. அந்த காமன் எக்ஸ்பென்சஸ் கொடுக்காம அவர் இருந்து வித்துட்டாரு அப்படின்னா இப்போ அந்த வீட்டை வாங்கினவங்க அந்த எக்ஸ்பென்சஸை கொடுக்கணுமா அல்லது யார் கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த பிரிவில் பேசப்படுகிறது. ஒரு குடியிருப்பு இன்னொருவருக்கு விற்கப்பட்டாலோ அல்லது வேறு வகையில் மாற்றப்பட்டாலோ அவ்வாறு மாற்றப்படும் நேரம் வரையில், அந்த டைம் வரையிலும் அந்த குடியிருப்பின் மீது மதிப்பீடு செய்யப்பட்டுள்ள பொது செலவுகள் அனைத்திற்கும் மாற்றுபவரும் மாற்றிக்கொள்பவரும் கூட்டாகவும் தனித்தனியாகவும் பொறுப்பாவார்கள். இப்போ ரெண்டு பேருமே இதுக்கு ரெஸ்பான்சிபிள் தான். Both ஜாயிண்ட்லி அண்ட் செவரலி, ரெண்டு பேரும் கூட்டாகவும் தனித்தனியாகவும் இதற்கு பொறுப்பாகிறார்கள். வாங்குபவர் அத்தகைய பொது செலவுகளுக்காக தொகை எதுவும் செலுத்தி இருந்தால் அதை விற்பவரிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கான எந்த தடையும் இல்லை. ஒருவேளை வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு காமன் எக்ஸ்பென்ஸ் ஒன்று பெண்டிங் இருக்கு, நிலுவையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை வாங்கினவர் கொடுத்துட்றாரு அப்படின்னு வச்சுங்களேன். வாங்கினவர் கொடுத்துட்டு அதை அவர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை ஏன் அவர் கொடுக்கணும்? அதனால அவர் யார் வித்தாங்களோ அவங்ககிட்டயே போய் நான் இந்த மாதிரி ஒரு காமன் எக்ஸ்பென்ஸ் நீங்க வித்த போது பெண்டிங்ல இருந்தது, அதை நான் கொடுத்துருக்கேன், அதனால அதை நீங்க எனக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு அவர் கேட்டு வாங்கிக் கொள்வதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அவர் வாங்கிக் கொள்ளலாம். பொது செலவுகளுக்காக விற்பவரால் கொடுக்கப்படாமல் நிலுவையில் வைக்கப்பட்டுள்ள தொகை குறித்து சங்கத்திடமிருந்து ஒரு விளக்க அறிக்கையை பெற்றுக்கொள்ள வாங்குபவருக்கு உரிமை இருக்கிறது. ஸோ இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்குறோம், அந்த அப்பார்ட்மெண்ட் மேல கொஞ்சம் காமன் எக்ஸ்பென்சஸ் இருக்குன்னு வச்சுக்க, அந்த எக்ஸ்பென்சஸ் அவர் கொடுக்காமலே போயிட்டாரு, நம்மகிட்ட வித்தவர் கொடுக்காம போயிட்டார் அப்படின்னா இப்போ அவர் என்னென்ன எக்ஸ்பெண்டிச்சர்லாம் கொடுக்கல அப்படின்னு நீங்க எனக்கு அக்கௌண்ட்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி அசோசியேஷன் இருந்து அந்த அக்கௌண்ட்ஸை அவர் வாங்கிக்கலாம். யார் வாங்குறவர், இந்த அப்பார்ட்மெண்ட் வாங்குறவர் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கு, என்னென்னலாம் பெண்டிங் இருக்கு, அவர் என்ன அமௌண்ட் கொடுக்கல, அது குறித்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கேட்டு வாங்கிக்கலாம். இத்தகைய விற்பனை அல்லது பரிமாற்றம் நடப்பதற்கு முன்பாக சங்கம் கொடுக்கும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டதை விட அதிகமான தொகை அந்த குடியிருப்பின் கணக்கில் காட்டப்பட்டால் அதற்கு வாங்குபவர் பொறுப்பு இல்லை. ஒருவேளை இந்த அசோசியேஷன் கொடுக்குற இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருக்கிற அமௌண்ட்டை விட அதிகமான அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதற்கு வாங்குபவர் பொறுப்பு இல்லை. அவ்வாறு விற்கப்பட்ட குடியிருப்பின் கணக்கிலும் அதை காட்ட முடியாது. ஸோ அந்த அக்கௌண்ட்ல, அதாவது அந்த அப்பார்ட்மெண்ட்டோட கணக்கில் அதை காமிக்க முடியாது. ஸோ அதை இவர் வாங்குபவர் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. பிரிவு 23. இந்த சட்டம் குடியிருப்பு உரிமையாளர்கள் மற்றும் குத்தகைதாரர்களை கட்டுப்படுத்தும். இந்த சட்டம் எந்த சொத்துக்கு பொருந்துகிறதோ அதனை அல்லது அதன் ஒரு பகுதியை எந்த விதத்திலாவது பயன்படுத்துகின்ற அனைத்து குடியிருப்பு உரிமையாளர்கள், அவர்களால் வாடகைக்கு வைக்கப்பட்டவர்கள், உரிமையாளர்கள் அல்லது வாடகைக்கு குடியிருப்போரின் பணியாளர்கள் அல்லது வேறு எவரேனும் ஒரு நபர் ஆகியோர் இந்த சட்டம் இதன் கீழ் உருவாக்கப்பட்டுள்ள விதிமுறைகள் மற்றும் துணை விதிகளுக்கு கட்டுப்பட்டவர்கள் ஆவார்கள். இவங்க எல்லாருமே இந்த சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். இந்த சட்டம் அல்லது துணை விதிகளின்படி எந்த ஒரு சங்கமும் செய்யும் உடன்படிக்கைகள், எடுக்கும் முடிவுகள், தீர்மானங்கள் ஆகியவை சட்டப்படி அனைத்து குடியிருப்பு உரிமையாளர்களையும் கட்டுப்படுத்தும். ஸோ அசோசியேஷன் எடுத்த ஒரு முடிவுக்கு நான் கட்டுப்பட முடியாது அப்படின்னு தனியாருக்கு ஒருத்தர் சொல்ல முடியும் அப்படின்னா அவர் சொல்ல முடியாது. ஸோ அது இந்த சட்டத்தின்படி அவரையும் கட்டுப்படுத்தும். பிரிவு 24 பெனால்டி. இந்த சட்டத்தின் பிரிவுகளையோ விதிகளையோ ஆணைகளையோ அல்லது இவற்றின் அடிப்படையில் வழங்கப்பட்ட வழிகாட்டு நெறிகளையோ அல்லது துணை விதிகளையோ எவரேனும் கடைபிடிக்க தவறினால் சங்கம் அல்லது குடியிருப்பு உரிமையாளர் அல்லது வேறு ஏதேனும் ஒரு நபர் அல்லது தகுதி வாய்ந்த அதிகாரி இது குறித்து புகார் அளித்து தவறு நிரூபிக்கப்பட்டால் குற்றமிழைத்தவருக்கு 1,00,000 ரூபாய் வரையிலும் அபராதம் விதிக்கப்படலாம்.
மேலும் இதே தவறு தொடருமாயின் அவ்வாறு தொடர்கின்ற நாள் ஒன்றுக்கு 500 ரூபாய் வீதம் அபராதம் விதிக்கப்படலாம். ஸோ அப்போ 1 லட்ச ரூபாய் அபராதம் விதிப்பாங்க. அது தொடர்ந்து நாம அதே தவறையை செய்து கொண்டே இருந்தால், அது தவறு தொடர்ந்து கொண்டே இருந்தால் திரும்ப ஒரு நாளைக்கு 500 ரூபாய் வீதம் அந்த தவறு மேல கூட்டிகிட்டே போவாங்க. துணைப்பிரிவு 2, பிரிவுகள் 9, 19 மற்றும் 22 ஆகியவை பற்றி கவலையின்றி இந்த பிரிவு செயல்படும். ஸோ அதுல சொல்லியிருக்கிற விஷயத்தெல்லாம் பத்தி எந்த கவலையும் இல்லாமல் இந்த பிரிவு செயல்படும். பிரிவு 25, கண்ட்ரோல் அண்ட் சூப்பர்செஷன், கட்டுப்பாடு மற்றும் மேலாதிக்கம். ஒரு சங்கத்தின் மேலாளர்கள் குழு இந்த சட்டத்தின் கீழோ அல்லது துணை விதிகளின் கீழோ தாம் ஆற்ற வேண்டிய கடமைகளில் இருந்து தவறினால் சங்கத்திடமிருந்தோ சங்க உறுப்பினர் ஒருவரிடமிருந்தோ வகுத்துரைக்கப்பட்ட முறையில் புகாரை பெற்றுக்கொண்ட பிறகு தகுதியுள்ள அதிகாரி தேவையான சரியான வழிகாட்டுதல்களை பிறப்பிக்கலாம். ஒரு அசோசியேஷன்ல இருக்கிற மெம்பர்ஸ், போர்டு மேனேஜர்ஸ் அவங்களே வந்து தப்பு பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க, ஒரு கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவர் அதுக்கு உண்டான வழிகாட்டுதல்களை வழங்கலாம். கைட்லைன்ஸ் அவர் கொடுக்கலாம். ஒரு சங்கத்தின் மேலாளரோ அல்லது மேலாளர்கள் குழுவோ, போர்ட் ஆஃப் மேனேஜர்ஸ், சங்கத்தின் நலன்களுக்கு அல்லது குடியிருப்பு உரிமையாளர்களின் நலன்களுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் அல்லது பொது நலனுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் செயல்பட்டால் தகுதி பெற்ற அதிகாரி அந்த சங்கத்தின் மேலாளருக்கோ அல்லது மேலாண்மை குழுவினருக்கோ ஏன் உங்களை பொறுப்பிலிருந்து நீக்கக்கூடாது என்று காரணம் காட்டுமாறு அல்லது ஏன் உங்களை மாற்றக்கூடாது என்று கேட்டு ஒரு அறிக்கையை அனுப்பலாம், ஒரு ஷோகாஸ் நோட்டீஸை அனுப்பலாம். மேலாளர் அல்லது மேலாண்மை குழுவினர் அளிக்கும் பதில் திருப்தி அளிக்கவில்லை என்று கருதும் பட்சத்தில் தகுதி பெற்ற அதிகாரி அந்த மேலாளரை நீக்கவோ அல்லது மேலாண்மை குழுவை மாற்றவோ உத்தரவிடலாம். மேலும் அந்த சங்கத்தின் உறுப்பினர்களில் இருந்து யாராவது ஒரு உறுப்பினரையோ அல்லது வேறு எந்த நபரையோ 6 மாத காலத்திற்கு மேலாளர் குழுவின் பணிகளை செய்வதற்காக நிர்வாகியாக நியமிக்கலாம். தகுதி பெற்ற அமைப்பு அவசியம் என்று கருதினால் முறையான ஆணையை பிறப்பிப்பதன் மூலம் இந்த காலத்தை ஒரு தடவைக்கு 6 மாதங்களுக்கு மிகாமல் நீட்டிக்கலாம். ஸோ இந்த 6 மாத காலம் சொன்னதை வந்து திரும்ப இன்னொரு 6 மாத காலம் நீட்டிக்கலாம், திரும்ப இன்னொரு 6 மாத காலம் நீட்டிக்கலாம். ஆனால் மொத்தமாக இவ்வாறு நீட்டிக்கப்பட்ட காலம் 3 ஆண்டுகளுக்கு மேல் போகக்கூடாது. பிரிவு 26, Act to override other laws. இந்த சட்டத்துக்கு ஒரு சுப்ரீம் பவர் இருக்கு. மற்ற சட்டங்களை விட இந்த சட்டம் கூடுதல் அதிகாரம் படைத்தது. தற்போது நடைமுறையில் இருக்கும் எந்த ஒரு சட்டம் அல்லது பழக்கம் அல்லது பயன்பாடு அல்லது உடன்பாடு அல்லது நீதிமன்றம், தீர்ப்பாயம் அல்லது வேறு அதிகார அமைப்பு ஆகியவற்றின் தீர்ப்பு அல்லது ஆணை போன்றவற்றில் இந்த சட்டத்துடன் முரண்படக்கூடிய விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த சட்டத்தில் கூறப்பட்டுள்ள விஷயங்கள் செயல்பாட்டில் இருக்கும். இந்த சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுதான் உறுதியானது, இறுதியானது, அறுதியானது. துணைப்பிரிவு 1 கீழ் வேறு விதமாக கூறப்பட்டால் அன்றி நடைமுறையில் உள்ள மற்ற சட்டங்களுடன் கூடுதலாக இந்த சட்டம் இருக்குமே தவிர அவற்றை செல்லுபடி இல்லாமல் செய்யாது. பிரிவு 27, ரிமூவல் ஆஃப் டவுட்ஸ், ஐயங்களை நீக்குதல். சொத்துக்கள் பரிமாற்ற சட்டம் 1882 Transfer of Property Act 1882 அதனுடைய ஷரத்துக்கள் இந்த சட்டத்துடன் முரண்படாத வகையில் ஒவ்வொரு குடியிருப்புக்கும் பிரிக்கப்படாத பொது இடங்கள் மற்றும் வசதிகளுடன் பொருந்தும். ஸோ இந்த ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டும் அதனுடைய காமன் ஏரியாவோட சேர்த்து இங்க வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டுக்கு இது ப்ராப்பர்ட்டி ஆக்ட் இதுக்கு பொருந்தும். பிரிக்கப்படாத பொது இடங்கள் மற்றும் வசதிகளுடன் எல்லாத்தையும் சேர்த்து இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் பொருந்தும். வேறு அசையா சொத்துக்களுக்கு எப்படி பொருந்துமோ அதே போல் இந்த சட்டத்தின் ஷரத்துக்கள் முடிவு செய்யப்பட்டுள்ள ஒப்பந்தங்களுடன் முரண்படாமல் செயல்படும். ஸோ அதே மாதிரி வேற எந்த ஒரு சொத்துக்கு, அசையாத சொத்து, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிக்கு, இது ஒரு தனி வீடு இருக்கு அல்லது லேண்ட் இருக்கு, அந்த மாதிரி ஒரு அசையாத சொத்து, அந்த அசையாத சொத்துக்கு எப்படி இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் பொருந்துமோ அதே மாதிரி இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கும் இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் பொருந்தும். அடுத்தது பவர் டு ரிமூவ் டிஃபிகல்டிஸ். இந்த சட்டத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்றதுல ஏதாவது இடையூறுகள் இருந்ததுனாக்க அதை எப்படி நீக்குவது? இந்த சட்டத்தின் பிரிவுகளை செயல்படுத்துவதில் ஏதேனும் சிரமங்கள் இருப்பதாக அரசு கருதினால் தமிழ்நாடு அரசிதழில் வெளியிடப்பட்ட ஆணையின் மூலம் அந்த தடைகளை நீக்கலாம். ஆனால் அத்தகைய ஆணை இந்த சட்டத்தின் பிரிவுகளுடன் முரண்படும் விதத்தில் இருக்கலாகாது. மேலும் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்து 2 ஆண்டுகள் ஆன பின்பு அத்தகைய ஆணையையும் அரசாங்கம் பிறப்பித்தல் கூடாது. பிரிவு 29 பவர் டு எக்ஸம்ப்ட், விலக்கு அளிப்பதற்கான அதிகாரம். வகுத்துரைக்கப்பட்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு ஓர் ஆணையின் மூலமாக குறிப்பிட்ட கட்டிடத்திற்கோ அல்லது குறிப்பிட்ட வகை கட்டிடங்களுக்கோ இந்த சட்டத்திலிருந்து முழுமையாகவோ அல்லது சில பிரிவுகளில் இருந்து மட்டுமோ அல்லது விதிமுறைகளில் இருந்தோ மாநில அரசாங்கம் விலக்கு அளிக்கலாம். அது மாதிரி எக்ஸம்ஷன் கொடுக்கறதுக்கு அரசாங்கத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. பிரிவு 30 பவர் டு மேக் ரூல்ஸ், விதிமுறைகளை உருவாக்குவதற்கான அதிகாரம். ஸோ அந்த சட்டத்தில் சொல்லப்பட்ட பல விஷயங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு விதிமுறைகள் இருக்கிறோம். அந்த விதிமுறைகள் தமிழக அரசாங்கம் வெளியிட வேண்டும். அந்த விதிமுறைகளை உருவாக்குவதற்கு தமிழக அரசாங்கத்திற்கான அதிகாரம் இருக்கிறது. ஒவ்வொரு மாநில அரசாங்கத்திற்கும் அதுக்கு அதிகாரம் இருக்கிறது. இந்த சட்டத்தின் நோக்கங்களுக்காக அரசாங்கம் விதிமுறைகளை உருவாக்கலாம். இந்த சட்டத்தின் கீழ் இயற்றப்பட்ட அனைத்து விதிமுறைகளும் தமிழ்நாடு அரசிதழில் வெளியிடப்பட வேண்டும். இந்த விதிமுறைகள் எந்த நாளில் இருந்து நடைமுறைக்கு வரும் என்று அரசாங்கம் அறிவிக்கவில்லை என்றால் அவை அரசிதழில் வெளியிடப்பட்ட நாளிலிருந்து அமலுக்கு வரும். 2B இந்த சட்டத்தின் கீழ் வெளியிடப்படும் அனைத்து அறிவிக்கைகளும் அவை என்றைக்கு அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்படுகின்றனவோ அன்று முதல் அமலுக்கு வரும். அவ்வாறு தேதி எதுவும் குறிப்பிடாத பட்சத்தில் அவை என்றைக்கு வெளியிடப்படுகின்றனவோ அந்த நாளிலிருந்து நடைமுறைக்கு வரும். துணை பிரிவு 3 இயற்றப்பட்ட ஒவ்வொரு விதிமுறையும் அல்லது வெளியிடப்பட்ட ஒவ்வொரு அறிவிக்கை அல்லது ஆணையும் அவ்வாறு வெளியிடப்பட்ட நாளில் இருந்து எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஸோ இந்த புதுசாக ஏதாவது விதிமுறைகள் ஒன்று உருவாக்குறோம் அப்படின்னு சொன்னாக்க அல்லது ஒரு நோட்டிபிகேஷன் ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாக்க அது எவ்வளவு சீக்கிரம் வெளியிடப்பட்டதோ அதிலிருந்து மிக குறுகிய காலத்திற்குள்ளார் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் சட்டமன்றத்தில் இதனை சமர்ப்பிக்கப்பட வேண்டும். சட்டமன்ற கூட்டத்தொடர் முடியும் முன்போ அல்லது அடுத்த கூட்டத்திலோ அந்த விதிமுறை அல்லது அறிவிக்கை அல்லது ஆணை வெளியிடப்படக்கூடாது என்று சட்டமன்றம் கருதினால், ஒருவேளை இந்த நோட்டிபிகேஷன் கூட கூடாது, இந்த மாதிரி நோட்டிபிகேஷனை வெளியிடக்கூடாது அப்படின்னு சட்டமன்றத்தில் வந்து தடுத்து நிறுத்துறாங்க அப்படின்னு சொன்னாங்க, அல்லது வேற ஏதாவது மாற்றங்களை செய்து அதுக்கப்புறம் நீங்க இதை வெளியிடுங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி மாற்றங்களை செய்துதான் அரசாங்கம் வெளியிட வேண்டும். அந்த விதிமுறை அல்லது அறிக்கை அல்லது ஆணை வெளியிடப்படக்கூடாது அல்லது தக்க மாற்றங்களை செய்த பின்னரே வெளியிடப்பட வேண்டும். ஆனால் இந்த விதிமுறை அல்லது அறிவிக்கை ஆணை வெளியிடப்படுவதற்கு முன்பாக செய்யப்பட்ட செயல்களுக்கு இந்த புதிய ஆணையால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. பிரிவு 31 ரிப்பீல் அண்ட் சேவிங்ஸ். பிரிவு 31 பழைய சட்டத்தை விலக்கிக் கொள்ளுதல். The Tamil Nadu Apartment Ownership Act 1994 இனி குறிப்பிடப்பட்ட சட்டம் அப்படின்னு சொல்றோம் நம்ம. இதன் மூலம் விலக்கிக் கொள்ளப்படுகிறது. விலக்கிக் கொள்ளப்பட்ட அந்த குறிப்பிட்ட சட்டத்தின் கீழ் செய்யப்பட்ட செயல்கள் புதிய சட்டத்தின் கீழ் செய்யப்பட்டவையாக கருதப்பட்டு இந்த சட்டத்தின் ஷரத்துக்களுக்கு ஏற்ப தொடரப்பட்டு நிறைவு செய்யப்படும். இதுக்கு முன்னாடி ஏதாவது லிட்டிகேஷன்ஸ் போயிட்டு இருந்ததுன்னா, அதாவது இந்த 94 ஆக்ட் கீழே ஏதாவது ஒரு லிட்டிகேஷன் போயிட்டு இருந்ததுன்னா அது இந்த சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும், அதுக்கு தகுந்தாற்போல நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த சட்டத்தின் கீழ் வெளியிடப்படும் அனைத்து அறிவிக்கைகளும் அவை என்றைக்கு அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்படுகின்றனவோ அன்று முதல் அமலுக்கு வரும். அவ்வாறு தேதி எதுவும் குறிப்பிடாத பட்சத்தில் அவை என்றைக்கு வெளியிடப்படுகின்றனவோ அந்த நாளிலிருந்து நடைமுறைக்கு வரும். இது பிரிவு 31 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பாக வெளியிடப்பட்ட விதிமுறைகள், ஆணைகள், அறிவிக்கைகள், துணை விதிகள் அல்லது வேறு ஏதாவது ஒரு ஆணை இந்த சட்டம் அமலுக்கு வரும் நாளில் நடைமுறையில் இருந்தால், இந்த சட்டத்தில் கூறப்பட்ட விஷயங்களை செயல்படுத்துவதற்காக பிறப்பிக்கப்பட்டிருந்தால் தொடர்ந்து நடைமுறையிலேயே இருக்கும். இந்த சட்டத்தின் பிரிவுகளின் கீழ் பிறப்பிக்கப்பட்டவை போலவே இந்த சட்டத்தின் கீழ் இதனை மாற்றும் வகையில் ஏதாவது செய்யப்பட்டால் ஒழிய, அதை மாற்றுவதற்கு ஏதாவது செய்தால் ஒழிய அது எவ்வாறு பிறப்பிக்கப்பட்டதோ அதே மாதிரியே இருந்து கொண்டிருக்கும். நன்றி நண்பர்களே. இதுவரையிலாம் தமிழ்நாடு அடுக்குமாடி குடியிருப்பு உரிமை சட்டம் 2022 பிரிவுகள் 11 முதல் 31 வரை உள்ள பிரிவுகளை பற்றி நாம் விளக்கமாக பார்த்தோம். மீண்டும் வேறொரு உரையில் விரைவில் சந்திப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.